வணங்க வேண்டாம். அதனுடைய இடைப்பட்ட அந்த நந்தியுடைய கொம்பின் அடிப்படையிலிருந்து அந்த பிரதோஷ வேளையில இறைவன் நடனம் ஆடுகிறார். சிவபெருமானே அந்த நந்தியிலே இருந்து நடனம் ஆடுகிறார் என்று அர்த்தம். எனவே பிரதோஷ வேளையிலே நிகழ்கின்ற நிகழ்வுகள் மாசத்துல ரெண்டு பிரதோஷம், வளர்பிறையில அல்லது தேய்பிறையில இருந்து வருகின்ற இந்த பிரதோஷ நிகழ்வுகள் போது அந்த பிரதோஷம் என்று சொன்னால் தோஷத்தை நீக்கின்றவன் இந்த நந்தி பெருமான். எனவே பிரதோஷ காலத்தில் நமக்கெல்லாம் இருக்கின்ற தோஷத்தை நீக்குவதற்காகத்தான் இந்த பிரதோஷ வழிபாடுகள் இருக்கிறது. எனவே அந்த ஆலகால விஷத்தை ஆண்டவன் அருளை அவன் அருந்தினான். அதிலிருந்து விடுபட்டு அவன் நம்மை காத்து கொண்டான். அப்படி அந்த விடுபடுவதற்காக நம்மிடம் இருக்கின்ற தீய வினைகள் எல்லாம் அகல்வதற்காக பிரதோஷ பூஜை பண்ணுகின்றோம். இப்பொழுது நம்முடைய நந்தீஸ்வரர் உடைய சன்னதியிலே பூஜைகளெல்லாம் நடந்தேறி வருகின்ற நிகழ்வை பார்க்கிறோம். வேதியர்கள் வேத மந்திரங்கள் எல்லாம் முழங்குகின்றார்கள். மக்களெல்லாம் அந்த சூழ்ந்திருந்து எம்பெருமானை வணங்கி போற்றுகின்ற நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நந்தி என்ற சொல்லுக்கு ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். எனவே ஆனந்தமாக இருக்கிறவன் நந்தி பகவான். அவனுடைய நந்தி, அந்த நந்தியினுடைய சொல்லுக்கு ஆனந்தமாக இருப்ப நெற்றிக்கண், அவருடைய அவருடைய தோள் நெற்றிக்கண், நான்கு புஜங்கள், கையில் பிரம்பு, உடைவாளு, இருபுஜங்கள் மாலும் அழுதும். அப்ப நந்தி தேவனுக்கு ருத்ரன் என்ற பெயர் உண்டு. ருத்ரன் என்று சொன்னால் துக்கம், ரன் என்றால் ஓட்டுபவன். அப்படிப்பட்ட துன்பங்களையெல்லாம் ஓட்டுகின்றவனுக்கு இப்பொழுது அபிஷேகம் நடைபெறுகின்றது. இந்த அபிஷேக நிகழ்வை நாம் பார்க்கிறோம். வேதியர்களெல்லாம் அந்த வேத மந்திரங்கள் எல்லாம் முழங்குகின்றார்கள். பூஜைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றன. மேளதாளங்கள் முழங்குகின்றன. பஞ்சவாத்தியங்கள் ஒலிக்கின்றன. இப்படி பக்தர்களெல்லாம் வேண்டியவாறு வேண்டியதை அருளுகின்ற நந்தீஸ்வரர் பெருமானுடைய திருக்கத்திலே நிகழ்வு நடைபெறுகின்றது. ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரி பிரசோதயா. ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாரி பிரச்சோதயா. ஓம் சிவாய நமோ, ஓம் சிவாய நமக, சிவாய நமோ, சிவாய நமக. ஓம் சிவாய நமக, சிவாய நமோ, சிவாய நமக, சிவாய நமோ நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி. ஓம் தத்புருஷாய வித்மகே நந்திகேஸ்வராய தீமகி தன்னோ விருஷபாசு பிரச்சோதயா.
அன்பர்களே, நந்தி பகவானுக்கு தீபகலசம் பாட நிகழ்வு நிறைவு பெற்றதை பார்த்தோம். நந்தி பிரதிஷ்டை முடித்து இப்பொழுதுதான் உயிரூட்டல் நிகழ்வு, அதாவது ஜீவகலசம் நிகழ்வானது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அபிஷேகம் முடித்து அடுத்ததாக தூப தீபம் காண்பிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட இருக்கின்றது. யாகசாலையில் ஒன்று போன்று இரண்டு கலசங்கள், அதாவது அந்த இறைவனுடைய ரூப லாவண்ய மேனி சரிதம் பஞ்சபூதங்களிலிருந்து வேத மந்திர ஒலிகளால் திரட்டி கலசத்திலே மூர்த்தங்களாக ஆவாகனம் செய்வார்கள். ஒன்றே அந்த மூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணுவார்கள் பிம்பத்திற்கு. அடுத்ததே கும்பத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். நந்திய பெருமானுடைய பிம்பத்துக்கான அபிஷேகம், அதாவது ஜீவகலசம் என்று பெயர். அது இப்பொழுது அபிஷேகம் முடித்து தூப தீபம் காண்பிக்கின்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக இதே போன்று ஒரு கலசம் மூர்த்தங்களாக ஆவாகனம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை அந்த கல் மண்டபத்தினுடைய கும்பத்திற்கு அபிஷேகம் செய்வார்கள். இப்பொழுது கும்பத்திற்கும் பிம்பத்திற்குமான அபிஷேகம் நந்தியம்பெருமானுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதோ அந்த கல் மண்டபத்திலே கும்பாபிஷேகம் செய்வதற்கான கலசத்தை ஏந்தும் முகமாக யாகசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதை எடுத்து ஆலயத்தை வலம் வந்து அந்த கலசத்தை நந்தியம்பெருமானுடைய கல் மண்டபம் கோபுரத்திற்கு ரூபலாவண்யமேனி சரிதம் மூர்த்தங்களாக அந்த கலசத்திலே நிரப்பப்பட்டு வைத்திருக்கின்றது. அதனை இப்பொழுது நந்தியம்பெருமானுடைய கோ கல் மண்டபத்தினுடைய கோபுரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட இருக்கின்றது. அதாவது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும். நாம் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் இதை பார்ப்போம். ஆனால் இப்படி ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக திட்டமிட்டு அதற்கான எண்ணத்தை வலுப்பெற செய்து அந்த எண்ணம் செயலாக்கக்கூடிய நாள்தான் இந்த நாள். எம்பெருமான் சிவபெருமான் ஒற்றைக்கல் மண்டபத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எதிராகவே இந்த நேரடியாக இந்த நந்தியம்பெருமான் அமர்ந்திருக்கின்றார். நந்தி பகவான் எப்பொழுதும் தொட்டிலிலே பகவான் பகவானை அமர வைத்து அன்னையையும் அப்பனையும் தன்னுடைய மூச்சு காற்றால் அப்படியே தொட்டிலை ஆட்டி மகிழ்கின்றவர். பக்தர்களெல்லாம் வேண்டிய வண்ணம் பிரதோஷ நாளிலே அவருடைய கொம்புக்கு நடுவிலே தேரமைத்து அதிலே அவர்களை சுமந்து அப்பன் அதில் நடனமாட பிற தோஷங்கள் நானாவித தோஷங்களெல்லாம் நீக்குகின்ற நாளாக பிற தோஷத்தை நீக்குகின்ற நாள் பிரதோஷமாக இருக்கின்றது. அந்த நாள் நந்தியம்பெருமானுக்கு விசேஷமான நாள். இதோ அந்த கும்பாபிஷேகம், நந்தியம்பெருமானுடைய கல்மண்டப கும்பாபிஷேகம் இதோ நடைபெறுகின்றது. ஓம் நம சிவாய, சிவாய நம, ஓம் சிவாய நமக, சிவாய நம, நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய.
ஓம்
அன்பர்களே, நந்தி பெருமானுடைய சன்னதியிலே கும்பாபிஷேகம் நிறைவேற்றது.
ஓம் தத்புருஷாய வித்மஹே நந்தீஸ்வராய தீமஹி தன்னோ ருவாட்சி பிரச்சோதயாத். அந்த குரு பரம்பரையிலே வந்த முதல் சீடராக இருக்கிறார். சனக, சனாதன, சனாதன, சனத்குமாரா, திருமூலர், வியாக்கிரபாதா, பதஞ்சலி மற்றும் சிவயோக முனிவர்களுக்கு முதன்மையான குருவாக நம்முடைய நந்தி தேவர் இருக்கிறார். எனவே நந்தி தேவரை வணங்கினால் நமக்கெல்லாம் நன்மை கிடை கிடைக்கும். நம்முடைய பிரதோஷ நாட்களில் விரதம் இருக்கிறார் மக்கள். அந்த பிரதோஷ நாட்களில் விரதம் இருந்து நந்தி தேவரை வணங்குகின்ற நிகழ்வு நம்முடைய ஆலயத்தில் இன்னும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. எனவே சைவ சமய தனி நாயகன் நந்தி உய்ய வகுந்த குருநெறி ஒன்றுண்டு தெய்வ சிவநெறி சச்சு மார்க்கம் சேர்ந்துய்ய வையத்துள்ளோருக்கு வகுத்துரைத்தான் என்று சொல்லி திருமூலர் சொல்லுகிறார். எனவே திருமூலர் சொல்லுகிற சைவ சமயத்திலே நம்முடைய சமயம் இந்து சமயத்திலே அறுவகை சமயங்கள் உண்டு. சைவ சமயம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், வைரம். அப்படி இந்த ஐந்து நம்முடைய மதங்களை எல்லாம் இணைத்தவர் ஆதிசங்கரர். எனவே சைவம் என்பது சிவனை வழிபடுகின்றவர்கள். அந்த சைவ சமய தனிநாயகன் நந்தி, தனி நாயகனாக வகுத்தது உய்ய வகுத்த குருநெறி ஒன்றுண்டு. குருநெறியை சொன்னவர் நந்தி தேவர். தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்துய்ய அந்த நல்லறியை சொன்னவர் இந்த திருமூலர் என்று சொல்லுகிறார். இப்பொழுது தீபாராதனையான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்தர்களெல்லாம் குரவைகள் குரல் போட, அந்த மணி ஓசை முழங்க, பஞ்சவாத்தியங்கள் முழங்க இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். பராசக்தியினுடைய திருத்தலத்திலே நந்தீஸ்வரர் எம்பெருமானுடைய அந்த கும்பத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. எனவே இந்த ஒன்பது நந்திகள் என்று சொல்லுவார்கள். பத்மா நந்தி, நாகநந்தி, விநாயகநந்தி, மகாநந்தி, சோமநந்தி, சூரியநந்தி, கருடநந்தி, விஷ்ணுநந்தி, சிவநந்தி. இங்கே இருக்கிறது சிவநந்தியாக இருக்கிறார். இப்படி இந்த ஆலயத்தில் நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேகத்தில் அனந்தியம் தேவனுக்கு இப்பொழுது கும்பாபிஷேகத்தை நடத்தி வேதியர்கள் அப்போ துக்கத்தை எல்லாம் போற்றி போக்குகின்றவர் நந்தி தேவர். எனவே நம்முடைய துக்கத்தை இன்று முதல் நாம் விட்டு.